இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் இந்த மேடையில் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களால் தான் நான் வளர்ந்தேன். அதனால் என்னை வச்சு நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். சின்னதாக 2-3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் ஃபேமிலியில் நடந்தது தான். எங்கள் அப்பா ராமநாதபுரத்தில் பக்கத்தில் தனுஷ்கோடின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து ஒரு ரொம்ப சாதாரண ஃபேமிலி. அவங்க அம்மா வந்து ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சர். அவருடைய சக்திக்கு அவரும் ஒரு ஸ்கூல் டீச்சராகவோ இல்லை ஸ்கூல் ஹெட் மாஸ்டராகவோ இல்லை பிடி மாஸ்டராகவோ தான் ஆயிருக்கணும். ஆனால் அவர் சினிமா மேலே இருக்கிற அந்த வெறி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஊர்லேருந்து கிளம்பி வந்து போராடி அந்த பசியோட அந்த தெருவில் தூங்கி கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னைக்கு தமிழ் சினிமாவிலேருந்து ஹிந்தி சினிமா வரைக்கும் அவர் சாதிச்சிருக்காரு. சங்கர் சார் மாதிரியோ பவித்ரன் சார் மாதிரியோ இன்னைக்கு இருக்கிற ராஜேஷ் மாதிரியோ எத்தனையோ டைரக்டர்ஸை உருவாக்கியிருக்காரு, எத்தனையோ நடிகர் நடிகைகளை உருவாக்கியிருக்காரு. அவருடைய அந்த போராட்டம் தான், அவருடைய அந்த உழைப்பு தான் இன்னைக்கு விஜய் என்ற நான் உங்க முன்னாடி உங்களுடைய இளைய தளபதியா நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன எடுத்துக்கங்க, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்தேன், இந்த ஃபீல்டில் நம்ம வர முடியுமா, ஜெயிக்க முடியுமான்னு. இந்த இவ்வளோ பெரிய ஒரு கடலில் நீந்தி நம்ம கரை சேர முடியுமான்னு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பாவோட புள்ள தானே, எனக்கும் கொஞ்சமாவது ஒரு வெறி இருக்காதா என்ன? அவர் கொஞ்சம் ஓப்பனாக தாட்டு பூட்டுன்னு பேசுவார், நம்ம கொஞ்சம் அமைதியாக காட்டுவோம், அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கும் இந்த ஃபீல்டில் பல தோல்விகள், பல அவமானங்கள், பல கேலிகள், பல கிண்டல்கள், பல தடைகள். அந்த மாதிரி நேரத்துலலாம் நான் துவண்டு போகாமல் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்தேன். எங்கள் அப்பா வந்து எனக்கு சின்னதாக ஒரு புள்ளி போட்டு கொடுத்தாரு. உங்கள் ஆதரவோட அந்த புள்ளியை ஒரு அழகான ஒரு கோலமாக மாற்றி கொடுத்தேன்.
இப்போ வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம், ஓடும் போது தடுக்கி கீழே விழுறது சகஜம்தான். ஆனால் தடுக்கி விழுந்த இடத்துல அங்கேயே உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது. எந்திரிச்சு நின்று முன்ன விட அதிகமாக ஓடணும், வேகமாக. நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இது நான் உங்கள் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன். எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிரமம், கேலிகள், கிண்டல்கள், அவமானங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருங்க. இன்றைய போராட்டம் நாளைய வெற்றி. அது ஒரு தாரக மந்திரமாக நினச்சி நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருங்க. எனக்கு எம்ஜிஆர் அவர்கள் பாடின ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது இப்போ. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், உன் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இது வந்து வெறும் பாடல் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம். இவ்வளோ அழகான ஃபங்க்ஷன் ரீசெண்ட் டைமில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முக்கிய நன்றி சொல்ல வேண்டியது வந்து காவல்துறையினருக்கு. அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஃபங்க்ஷன் நடந்திருக்கவே நடந்தது. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அடுத்து படத்தை பற்றி வருவோம். வேலாயுதம் முடிய போகுது, நண்பன் நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வேலாயுதம் ரிலீஸ் ஆகும். எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, படம் பட்டைய கலப்புன்னு. இல்லை, ஒரு சில படங்கள்ல எனக்கு அது படம் பண்ணும் போதே தோணும். அது எனக்கு இந்த படத்தில் தோணி இருக்கு, அதனால சொன்னேன். என்னுடைய ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த ஆனந்த் அவர்கள், ரவிராஜா அவர்கள், குமார் அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள், பாஸ்கர் அவர்கள், எங்கள் அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், இவங்கெல்லாம் இருந்து சேர்ந்து பண்ணாதான் இந்த ஃபங்க்ஷன். நான் சும்மா வந்து இன்றைக்கி நான் கலந்துக்கிட்டேன் ஷூட்டிங் டைமில். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மறுபடியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததில் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஹலோ ஹலோ.
Thanks.
நான் வேலாயுதம் படத்துலேருந்து ஒரு பாட்டு பாடுங்கண்ணா.
மைக்கில் கேளு.
வேலாயுதம் படத்துலேருந்து ஒரு பாட்டு பாடுங்கண்ணா. புது படம் வேலாயுதம்.
வேலாயுதம் படத்துல இந்த மாணவி ஒரு பாட்டு பாட சொல்றாப்ல.
அதில் எல்லா பாட்டுமே நல்லா இருக்குங்க. அதில் வந்து ஒரு உங்களுக்காகவே எழுதின ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அது நான் ஒரு 2 லைன் பாடுறேன். சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது, நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். ஒன்னா பிறந்தாலும் இது போல இருக்காது, நான் உங்க மேலையெல்லாம் வச்ச நேசம். ஓகே அம்மா.